சொந்தமாக யூடியூப் சேனல் நடத்த வேண்டுமா? நீங்களும் பிரபல ஆங்கராக வேண்டுமா? உடனே சேருங்கள் Pandey School of Journalism. Contact 7338824242.
India ஐரோப்பிய ஒன்றிய வர்த்தக ஒப்பந்தம் இந்த ஆண்டு இறுதிக்குள் முடிவடையும் நிலையில் தமிழகம் ஜெர்மனி இடையிலான வர்த்தகம் கணிசமாக அதிகரிக்கும் என்று சென்னையில் நடந்த கருத்தரங்கில் ஜெர்மனியின் தூதரக அதிகாரி கேத்ரின் மிசேரா லாங் தெரிவித்தார். இந்தியா ஜெர்மனி இடையிலான MSME குறித்த கருத்தரங்க நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய கேத்ரின் மிசேரா லாங், தமிழக பொருளாதாரத்தை 100 லட்சம் கோடி ரூபாயாக உயர்த்தும் நோக்கில் பல்வேறு தொழில் திட்டங்களை அரசு முன்னெடுத்து வரும் நிலையில் MSME நிறுவனங்களுக்கு ஒற்றை சாளர அனுமதி வழங்கப்பட்டு வருவதால் தமிழ்நாட்டில் தொழில் மேற்கொள்ளும் வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு இது எளிதாக இருக்கிறது. தேசிய அளவில் 16% தொழிற்சாலைகள் மற்றும் 33 லட்சத்திற்கும் மேற்பட்ட MSME நிறுவனங்களுடன் நாட்டிலேயே மிகவும் தொழில்மயமாக்கப்பட்ட மாநிலமாக தமிழகம் உள்ளது என்று தெரிவித்துள்ளார். மேலும் தமிழகத்தில் 200 நிறுவனங்கள் உட்பட நாடு முழுவதும் ஜெர்மனியை சேர்ந்த 2000த்திற்கும் மேற்பட்ட MSME நிறுவனங்களுக்கு இந்தியா நல்ல ஒத்துழைப்பை வழங்கி வருகிறது என்றும், இந்தியா ஐரோப்பிய ஒன்றிய வர்த்தக ஒப்பந்தம் 2025ஆம் ஆண்டின் இறுதிக்குள் முடிவடையும் நிலையில் தமிழகம் ஜெர்மனி இடையிலான வர்த்தகம் கணிசமாக அதிகரிக்கும் என்று கேத்ரின் மிசரா லாங் நம்பிக்கை தெரிவித்தார்.